அன்பின் தேவ ஜனமே, இந்த நாளிலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். எருசலேம் தால்முடில் காணப்படும் ஒரு சுவாரஸ்யமான கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு ரபி ரோமாபுரிக்கு சென்றபோது பேரரசிக்குரிய ஒரு அழகான பிரேஸ்லெட் ஒன்றை கண்டுபிடித்தாராம். அந்த பிரேஸ்லெட்டை பேரரசி தொலைத்து விட்டார். 30 நாளுக்குள் பேரரசியின் பிரேஸ்லெட்டை திருப்பி தருகிறவர்களுக்கு வெகுமதி கொடுக்கப்படும் என்றும், 31வது நாளுக்கு மேல் யாராவது அந்த பிரேஸ்லெட்டை கொண்டு வந்தால் அவர்களுடைய தலை வெட்டப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்ததாம். ஆனால் இந்த ரபியோ அந்த குறிப்பிட்ட 30 நாளில் அதை கொடுக்காமல் 31ஆம் நாள் பிரேஸ்லெட்டை எடுத்துக்கொண்டு பேரரசியிடம் சென்று போய் கொடுத்தாராம். பேரரசி ரபி குறிப்பிட்ட 30 நாட்களுக்குள் ஏன் பிரேஸ்லெட்டை திருப்பி தரவில்லை என்ற கோபத்தோடு, நீங்கள் ஏன் இதை இன்று கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்று கோபத்தோடு கேட்டாளாம். நான் கொடுத்திருந்த அறிவிப்பை நீங்கள் கேட்கவில்லையா என்றாளாம். அதற்கு அந்த ரபி, ஆம், நான் கேட்டேன் என்று பதிலளித்தான். அப்படியானால் 30 நாட்களுக்குள் நகையை ஏன் திருப்பி தரவில்லை என்று அரசி கேட்டதற்கு அந்த ரபி, நீர் கொடுத்த அந்த கட்டளைதான் காரணம் என்று சொன்னாராம். நான் உனக்கு பயப்படுகிறேன் என்று நீ சொல்லக்கூடாது, நான் என் கர்த்தருக்கு பயப்படுகிறேன் என்பதால் தான் இதை நான் திருப்பி உன்னிடத்தில் கொடுக்க வந்தேன் என்றாராம். அப்பொழுது அந்த பேரரசி, வேதாகமத்தின் தேவன் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவர் என்று கூறினாராம். இப்பொழுது எனக்கு ஒரு வசனம் ஞாபகத்திற்கு வருகிறது. 2 ராஜாக்கள் 17வது அதிகாரம் 39வது வசனம். உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கே பயந்து நடப்பீர்களாக, அப்பொழுது அவர் உங்கள் எல்லா சத்துருக்களின் கைக்கும் உங்களை தப்புவிப்பார். அது மட்டுமல்ல, நீதிமொழிகள் 16வது அதிகாரம் 7வது வசனம் இப்படியாக கூறுகிறது. ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடே சமாதானமாகும்படி செய்வார். ஆகவே இந்த நாளிலும் கூட நாம் கர்த்தருக்கு பயந்து நம்முடைய வாழ்க்கையை நடத்துவோமாக.